அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே.
Tamil Islamic Post.
அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இன்று ஒரு அழகான நபிமொழியை பற்றி, அறிவியலின் ஊற்றாக இருக்கக்கூடிய ஒரு நபிமொழியை பற்றி, இந்த நபிமொழியை சொன்னவர் இறை தூதராகத்தான் இருக்க முடியும். இறைவனிடமிருந்து செய்தியை பெறாதவரால இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்ல முடியாது என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு நபிமொழியை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கிறேன். அந்த நபிமொழியை சொல்வதற்கு முன்னால நீச்சல் குளங்கள் பற்றி கனடாவில் உண்டான ஒரு ஆய்வு நிறுவனம் சில ஆய்வுகளை நடத்தியது. அந்த ஆய்வில் அவர்கள் கண்டறிந்த உண்மைகளையும் அந்த ஆய்விற்கு பிறகு அவர்கள் கூறிய அறிவுரைகளையும் உங்களுக்கு முன் உங்களுக்கு சொல்லிவிட்டு அந்த நபிமொழியை சொன்னால்தான் அந்த நபிமொழியினுடைய மதிப்பு உங்களுக்கு புரியும் என்பதனால முதல்ல அந்த ஆய்வு செய்திகள் என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். கனடாவில் ஒரு நிறுவனம், இது பல என்வாயர்மெண்ட் சயின்ஸ் போன்ற இதழ்களிலும் வெளிவந்திருக்கிறது. அந்த கனடாவை சேர்ந்த நிறுவனம் நீச்சல் குளங்கள் பெருகிவிட்ட இந்த காலத்துல, அப்படித்தானே, வசதி படைச்சவனெல்லாம் வீட்டுல ஒரு நீச்சல் குளத்தை கட்டி வைத்து அந்த நீச்சல் குளத்துல குளிக்கக்கூடியதையும், அது மாதிரி பொது நீச்சல் குளங்கள் பல இடங்கள்ல பரவி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். குறிப்பாக பல ஐரோப்பிய நாடுகள்ல, பல ஆப்பிரிக்க நாடுகள்ல எல்லாம் பொது நீச்சல் குளங்கள் தற்போது என்ன செய்கிறது, செயல்பட்டு வருகிறது. அப்ப இந்த நிலையில அந்த நீச்சல் குளங்களை பற்றி ஆய்வு செய்தவர்கள் பல அதிர்ச்சியான உண்மைகளை கண்டுபிடிக்கிறார்கள். நீச்சல் குளங்களை பயன்படுத்துறாங்களா இல்லையா, ஒரு சராசரியான அளவில் உண்டான நீச்சல் குளங்களுடைய அந்த தண்ணீரை எடுத்து ஆய்வு செய்கின்ற பொழுது அதுல ஒரு எழுபத்தைந்து லிட்டர் வரையிலும், ஒரு சில வாரங்களுக்குள்ள ஒரு எழுபத்தைந்து லிட்டர் வரையிலும் சிறுநீர் கலந்திருப்பதை கண்டறிகிறார்கள். அது மாதிரி அந்த நீச்சல் குளங்களை பயன்படுத்துறாங்களா இல்லையா, பயன்படுத்தவர்கள் அவர்களிடம் சென்று செய்த விசாரணைகளின் போது அவர்களிடம் சென்று கேட்ட சில விஷயங்களை தொகுத்து நீச்சல் குளத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள்ல இருபது சதவீதம் பேர் அந்த நீச்சல் குளத்திலேயே என்ன செய்றாங்க, சிறுநீர் கழிக்கிறார்கள் என்ற உண்மையையும் அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அப்போ அந்த ஏற்கனவே இந்த நீச்சல் குளங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள் அந்த நீச்சல் குளங்களை சுத்தமாக வைத்திருப்பதற்காக வேண்டி அதுல பல இது மருந்துகளை அடிப்பார்கள். அந்த தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்காக வேண்டி மருந்துகளை அடிப்பார்கள். அந்த மருந்துகள் அதுல கலந்திருக்கக்கூடிய நிலையிலேயே அதோடு சேர்ந்து சிறுநீரும் கலக்குகின்ற பொழுது அந்த தண்ணீர் என்ன செய்கிறது, ஒரு மாசுபடுகிறது. மாசுபடுகிறதுனா ஒரு குறிப்பிட்ட சில பாதிப்புகளை ஏற்படக்கூடிய அளவுக்கு சிறுநீரில் இருக்கக்கூடிய அந்த யூரியா, அமோனியம் இவைகளும் ஏற்கனவே அந்த நீச்சல் குளத்தை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய மருந்துகளும் இணைகின்ற பொழுது ஒரு அபாயமான சில பாக்டீரியா பாக்டீரியாக்களை சில கிருமிகளை அது உருவாக்கி விடுகிறது. அந்த கிருமிகளினால என்ன வாய்ப்பு இருக்குன்னா கண் நோய் வருவதற்கு பாதிப்பு வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி தோல் நோய் வருவதற்கு பாதிப்பு இருக்கிறது. அது மாதிரி அந்த நீச்சல் குளங்களிலேயே இருக்கக்கூடியவர்கள் அவர்களை அறியாமலேயே பல நேரங்கள்ல அந்த தண்ணீரை குடித்து விடுகிறார்கள். இதனால என்ன செய்யும், குடல் நோய் வருவதற்கு, மூச்சு கோளாறு ஏற்படுவதற்கு, சுவாச குழாய்கள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று இதை ஆய்வு செய்யக்கூடிய அந்த விஞ்ஞானிகள் சொல்லிவிட்டு கீழே சில அறிவுரைகள் எழுதுறாங்க. வந்து நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நீச்சல் குளங்களை சுத்தமாக வைத்திருப்பதற்கு கற்ப கற்பியுங்கள். நீச்சல் குளங்களை குளங்களில் சிறுநீர் கழிக்காதீர்கள். நீச்சல் குளங்களை மாசுபடுத்தாதீர்கள். நீச்சல் குளங்களை மாசுபடுத்துவதன் மூலமாக அது உங்களுக்கும் இடையூறாக அமைகிறது, மற்றவர்களுக்கும் அந்த இடையூறை அது கொண்டு சேர்க்கிறது என்பன போன்ற அறிவுரைகளை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க சமூகத்துக்கு. அப்ப நீச்சல் குளங்களை பற்றி இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனதில் வைத்துவிட்டு இப்போது வாருங்கள். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால சொன்ன அந்த செய்திகளை நான் உங்களுக்கு சொல்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலேயும் ஒழுக்க முறைகளை நமக்கு மனித வாழ்வில எதுவெல்லாம் தேவைப்படுமோ அந்த துறைகளிலெல்லாம் அந்த இடங்களிலெல்லாம் என்ன என்ன அறிவுரைகள் தேவையோ அவைகளை எல்லாம் சொல்லி இருப்பது மாதிரி சிறுநீர் கழிப்பது பற்றிய பல ஒழுக்கங்களையும் சொல்லி இருக்கிறார்கள். அது ஏராளமாக இருக்கிறது. அவைகளை எல்லாம் வேற வாய்ப்பு வருகின்ற பொழுது வேற விஷயங்களை பார்க்க முடிஞ்சா பார்ப்போம். இப்ப அந்த சிறுநீர் கழிப்பது பற்றி சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா எபூலன்ன அஹதுக்கும், உங்கள் ஒருவர் சிறுநீர் கழிக்க வேண்டாம். பில் மா இர் ராக்கித், ராக்கித் அண்ணாக்கா அல்லது இன்னும் ஒரு சில ரிவாயத்துகள் அத்தாயும், கட்டி கிடக்கி கிடக்கக்கூடிய தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீர்ல சிறுநீர் கழிக்க வேண்டாம். கழித்து விட்டு தும்ம எகத்தசில் பிறகு அதுல குளிக்க வேண்டாம். அப்ப இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்கன்னாக்கா ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. தேங்கி கிடக்கிற தண்ணின்னாக்கா நீச்சல் குளங்கள் தானே, தண்ணி அந்த தண்ணி ஓடல, ஓடுற தண்ணியா இருந்தா அதனுடைய நிலைமை வேற. அது மாதிரி இஞ்சி நீச்சல் குளங்கள், அது மாதிரி நம்ம ஊர்கள் இருக்கக்கூடிய சிறு சிறு குளங்குட்டைகள்லாம் இருக்குதா இல்லையா, இவைகள் தான் அந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணி. அப்ப அந்த தேங்கி நிற்கக்கூடிய தண்ணிகளை போய் நீங்க என்ன செய்துட்டு சிறுநீர் கழிச்சுக்கிட்டு அதுல குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப இன்னைக்கு யாரு சொல்றா, விஞ்ஞானிகளும் சொல்றாங்க, அந்த தண்ணீர் வந்து சிறுநீர் கழிப்பதன் மூலமாக அது தண்ணி அதுல சில பிரச்சனைகள் உருவாக்கி விடுகிறது, அதுல போய் நீங்க குளிக்காதீங்க.
அந்த நீச்சல் குளங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தா கூட என்ன செய்யுங்கன்னாக்கா, முதல்ல குளிச்சுக்கிட்டு உங்க உடலையெல்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு அப்புறமா அதுல போங்க, போய் அதை சுத்தமா வச்சிருங்க. அதுல அஞ்சு சிறுநீர் கழிக்கக்கூடிய நிலைகளை உண்டு பண்ணாதீங்க. அது உங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும், மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும். அதை சுத்தமாக வச்சிருக்கணும், அதை அசுத்தப்படுத்தக்கூடாதுன்னு இன்னைக்கு இந்த விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய விஷயத்தை சாதாரணமா நபிகள் நாயகம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. தேங்கி நிற்கும் தண்ணீரில் நீங்கள் சிறுநீர் கழிக்காதீர்கள், அப்படி கழிச்சிட்டாக்கா அதுல என்ன செய்யாதீங்க, குளிக்காதீர்கள். என்ன அர்த்தம்? அப்படி நீங்க கழிச்சுக்கிட்டு அதை குளிச்சிங்கன்னாக்கா அது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்ப சொல்லாங்களே, கண் நோய் வர வாய்ப்பு இருக்குது, தோல் நோய் வர வாய்ப்பு இருக்குது, குடல் நோய் வர வாய்ப்பு இருக்குது, அது மாதிரி சுவாச குழாய்கள் இது பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கிறதுன்னு இன்னைக்கு விஞ்ஞானிகள் சொல்றாங்களா இல்லையா? அப்ப இந்த விஷயத்தை வந்து இப்படி சொல்லாம அதை அறிவுரையா விளங்குறாங்க, சொல்றாங்க. நினைச்சாதீங்க, தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீர்ல சிறுநீர் கழிக்காதீங்க, அப்படி கழிச்சிட்டாக்க அதை நீங்க என்ன செய்யாதீங்க, அதை போய் குளிக்காதீங்க என்று சொல்வதன் மூலமாக இன்று அறிஞர் விஞ்ஞானிகள் ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து சொல்லக்கூடிய செய்தியை போற போக்குல சர்வசாதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த ஆதாரபூர்வமான ஹதீஸ் புகாரி முஸ்லிம் உட்பட்ட பல்வேறு நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற ஆய்வு செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு பகிர்வோம். நீங்கள் இவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து நமக்கு உதவுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.